இறையமுதும் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் வரவேற்கிறேன் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வ வசு வருடம் வைகாசி மாதம் பதினாறாம் நாள் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வெள்ளிக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் லக்கணம் ரிஷப லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி திருதியை அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சதுர்த்தி வருகின்றது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு புனர்பூசம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் யமகண்டம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது இது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சுத்த யோகம் வருகின்றது கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டமம் அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது இதனால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்